வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Dr Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது பதின்ம வயது குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய், அதாவது டீனேஜ் பசங்க, டீனேஜ் சில்ட்ரனுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய். ஒரு 30-40 வருஷம் முன்னாடி நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் இந்த பதின்ம வயது பசங்க வந்தாங்கன்னா, டீனேஜ் பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து டைப் 1 டயபெட்டிஸ் தான் இருக்கும். ரொம்ப சிக்காக இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, சுகர் எக்கச்சக்கமாக இருக்கும். அட்மிட் பண்ணி ஐசியூவில் அட்மிட் பண்ணி ஐவி இன்சுலின்லாம் கொடுத்து தான் அவங்க உயிரை காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் இப்போ காலம் மாறி போச்சு. இப்போ என்கிட்ட வர டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் வந்து டைப் 2 சர்க்கரை நோய். டைப் 2னா பெரியவங்களுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய். இது வந்து ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். நம்ம நாடு இந்தியா வந்து இப்போது சைனாவுக்கு அடுத்தது இருக்கும் சர்க்கரை நோயில். இது வந்து ஒரு பெரிய பெருமை கிடையாது. சீக்கிரமும் அவங்கள பீட் பண்ணுற நிலைமையில நம்ம இருக்கோம். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த நம்ம வந்து சின்ன வயசுல பசிச்சதுன்னா நம்ம அடுத்த சாப்பாடுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அம்மா அப்பா ஏதாவது சமைச்சு கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணுவோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க வந்து ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க, அதில் நிறைய ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. 12 மணி ராத்திரி வந்து பசி எடுத்தாலும் எதையாவது ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த பழக்க வழக்கத்தால தான் இப்போ இருக்கிற அந்த டீனேஜ் பசங்களுக்கு, போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், பசங்களும் சரி பெண்களும் சரி, இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ என்கிட்ட வரும்போது ரொம்ப ஓவர் வெயிட்டாக, மோஸ்ட்லி அந்த சர்க்கரை நோயோட வர பசங்க வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க. எதுக்காக எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டியோ இல்லை ஏதோ ஒரு ஆறாத புண்ணு இருந்தால் அவங்க ஜென்ரல் டாக்டர் சுகரை டெஸ்ட் பண்ண சொல்லி அப்படி தான் என்கிட்ட ரெஃபர் பண்ணி வருவாங்க. இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு மருந்து எழுதவே மனசு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அவங்களோட HbA1c இந்த 3 மாதம் ஆவரேஜ் வந்து 14% 15% இருக்கும்போது ஒன்லி இந்த உணவு பழக்கத்தாலேயும் எக்ஸசைஸாலேயும் குறைக்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டு ஒரு 3-4 மாதம் மெட்ஃபார்மின் அப்படிங்கிற மாத்திரையை நாங்கள் ஆரம்பிப்போம். இந்த பசங்களுக்கு ஒழுங்காக அந்த டயட் அண்ட் எக்ஸசைஸை சொல்லிக் கொடுப்போம். ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த வயசுல வந்து வாயை கட்டுறது. இந்த பெரியவங்களுக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இந்த டீனேஜ் பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எஸ்பெஷலி இந்த டீனேஜ் வயசுல இருக்க பெண்களுக்கு வந்து இதனால மாதவிடாய் ப்ராப்ளமும் வருது. இந்த ஓவர் வெயிட்டாலையும் இந்த சர்க்கரை நோயாலும் மாதவிடாய் ப்ராப்ளமும் வரும், PCOD அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல இருந்தா தப்பிக்கிறதுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைகள் வளரும் போதே நல்ல பழக்க வழக்கங்களை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவ ஒரு பேஷண்ட்டோட அப்பா வந்து ரொம்ப கவலையாக சொன்னார், மேம் என் பையன் வந்து தண்ணிக்கு பதிலாக கூல் ட்ரிங்க்கு, எனர்ஜி ட்ரிங்க் இப்படி குடிக்கிறான் டாக்டர் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த கூல் ட்ரிங்க்கு, இந்த டயட் கோக்கு என்னென்னமோ இப்போ வருது விதவிதமாக வித்தியாசமாக, அதிலலாம் வந்து சுகர் இல்லைன்னு நினைக்காதீங்க. அதில் கண்டிப்பாக சுகர் இருக்குது.
மறைமுகமாக அவங்க கலந்துருப்பாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட்டு அந்த அடிக்ஷன் மாதிரி ஆகிடும். ஸோ எப்போவாவது வாய் வந்து ரொம்ப தாகம் எடுக்குதுன்னா இளநீரோ மோரோ குடிச்சு உங்கள் தாகத்தை தணிச்சுக்கோங்க. ப்ளஸ் இப்போல்லாம் நாங்கள் வந்து ஸ்கூல்ஸுக்கு போக ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே இருக்கிற டயபெட்டிஸ் அசோசியேஷன் நாங்கள் மும்பையில் வச்சுருக்கோம். நாங்கள்லாம் நிறைய ஸ்கூல்ஸுக்கு போய் வந்து இந்த டீனேஜ் பசங்களுக்கு வந்து நல்லா கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நல்ல உணவு முறைகளை பற்றியும் healthy eating and regular exercise, இது ரெண்டும் பண்ணாலே இந்த வயதினருக்கு இந்த கொடுமையான சர்க்கரை நோய் வராமல் நம்ம தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.